இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, New Year special தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டுக்காரர் தாங்க சமையல் பண்ணார். சீரக சம்பாவில் பீஃப் பிரியாணி பண்ணார். ஏற்கனவே ஒரு வாட்டி நாங்கள் பண்ணியிருக்கிறோம். சாப்பாடு வந்து நெட்டரிசி பட்ட மாதிரி ஆயிடுச்சுன்றதுனால நாங்கள் அந்த சீரக சம்பாவுக்கு போக மாட்டோம். அதனால் பாஸ்மதியில் தான் செய்வோம், இல்லை வீட்டு ரைஸில் பண்ணிவிடுவோம். எனக்கு ரொம்ப ஆசைங்க அந்த சீரக சம்பா ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், எனக்கு பிடிக்கும். ஆனாலும் வரல. சரி இன்றைக்கி எப்படின்னா நான் ட்ரை பண்ணுறேன்னு எங்கள் வீட்டுக்காரர் ட்ரை பண்ண ஆரம்பித்தார். பீஃப் பிரியாணி தான் பண்ணார். ஃபஸ்ட்டு கறியை நல்லா வேக வச்சுட்டோம், நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பிரியாணி தேக்ஸா வச்சுட்டு அதில் பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டுட்டு வெங்காயம் பச்சை மிளகா எல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு வதக்கிட்டார். அப்புறம் இது வெறும் மிளகாத்தூள், மிக்சட் கிடையாது, வெறும் மிளகாத்தூள் போட்டு கலரிட்டார். ஆனால் நான் செய்கிறது மெத்தட் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் செய்கிறது எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். இது தயிர். அவர் கொஞ்சம் பொறுமையாக செய்வாருங்க. ஏன்னா நம்மளுக்கு ஒரு பதம் வரும், கடகடன்னு செஞ்சுருவோம். எங்கள் வீட்டுக்காரர் சமையல்லாம் ரொம்ப பொறுமையாக பண்ணுவார். தக்காளி போட்டுட்டு அதுக்கு உப்பு போடுறாரு. ஏன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் கொல கொலன்னு ஆகிடும்னு சொல்லி. நாங்கள் நேற்று வந்ததே ரொம்ப லேட்டு. எங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருவாங்க சர்ச்சில். நாங்கள் வந்து அதை சாப்பிட்டுட்டு படுக்கவே எங்களுக்கு 4, 4:30 ஆகிடுச்சி. அதுபோல் காலையில் ஏந்திரிச்சதே லேட்டு தான். இது கறி வேக வச்சோடனே அது கறியை மட்டும் எடுத்துகிட்டு தண்ணியை நிறுத்திட்டோம். ஏன்னா அது அந்த அரிசிக்கு கரெக்டாக அளக்கணும்ல. நாங்கள் இந்த அடுக்கில் தான் ஒரு அடுக்கு அரிசி போட்டோம். ஸோ அதில் 1.5 டம்ளர் 1.5 அடுக்கு தண்ணி ஊற்றினோம். அந்த சூப்பை எடுத்து ஊற்றிட்டோம். நாங்கள் ரொம்ப இது செய்யும் போது கொஞ்சம் பயந்துனே செஞ்சோம். ஏன்னா இது ஒரு வாட்டி எங்களுக்கு நெட்டரிசி மாதிரி பட்டதுனால இது கொஞ்சம் இந்த சீரக சம்பாவில் நம்மளுக்கு ரிஸ்க் எடுக்க வேண்டான்னு இருப்பேன். எனக்கு ஆசை, சரி சீரக சம்பாவில் பிரியாணி செஞ்சு சாப்பிட்ணுன்னு. எங்கள் அக்கா வீட்டிலலாம், எங்கள் அண்ணன் வீட்டில், அண்ணி வீட்டில் எல்லாமே நல்லா செய்வாங்க. எனக்கு மட்டும் இது வராது. சரி எங்கள் வீட்டுக்காரர் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி செஞ்சார். ஆனால் சூப்பராக வந்திருந்ததுங்க. ஃபஸ்ட்டே அப்படி தான் இருந்தது, நெட்டரிசி மாதிரி பட்டு அங்கங்கே. நான் ரொம்ப பயந்தேன், ஐயோ இதுவும் அப்படி தான் ஆகிட போகுது அப்படின்னு சொல்லி. எங்கள் வீட்டுக்காரர் ஒரு மாதிரி ஆகிட்டு, என்னடி இப்படி இருக்குது, ஒரு வேளை இப்படி தான் இருக்குமோ அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் நல்லா வெந்த பிறகு டம் வச்ச பிறகு சூப்பராகிடுச்சி. லெமன் புழிஞ்சிட்டோம். ஒரு லெமன் தான், 1 கிலோ அரிசி 1 கிலோ கறி போட்டோம். ஒரு லெமன் புழிஞ்சிட்டோம். நாங்கள் எப்போ லெமன் வந்து அந்த கரண்டிலே ஜல்லி கரண்டிலே புழிஞ்சோம். ஏன்னா கொட்டை மட்டும் கீழே விழாது, மற்றது எடுத்துருவோம். இது வந்து கத்திரிக்காய் பச்சடி பண்ணுறதுக்கு நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன் இது. ஏன்னா எப்போவுமே இது கத்திரிக்காய் நான் தான் பண்ணுவேன். புளி ஊற வச்சுருக்கிறேன். இதில் வேர்க்கடலை எள்ளு வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரர் தம் வச்சிட்டாரு. ஃபஸ்ட்டு ஸ்பீடாக வச்சுட்டு தவா நல்லா சூடான பிறகு கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த சாப்பாடு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்களேன். அரிசி அரிசியாக இருக்கிற மாதிரி தெரியுதா? நான் கொஞ்சம் பயந்தேன், இந்த ஸ்டேஜ் கொஞ்சம் பயம் இருந்தது. அப்புறம் நானும் பயந்து அவரும் பயந்தா கஷ்டமாயிடும்னு சொல்லி சரி நான் சொன்னேன் ஒன்றும் ஆகாது நல்லா வரும்னு சொல்லிவிட்டு மறுபடியும் மூடி போட்டுட்டோம். அப்புறம் தேங்காய் போட்டு இதை அரைக்கணும், அந்த வேர்க்கடலையும் எள்ளையும். நான் எப்போ தேங்காய் அரைச்சாலும் அந்த பின்னாடி அந்த தோல் எடுத்துருவேன்.
பால் தேங்காய் பால் சாதத்துக்கு மட்டும் தோல் எடுக்க மாட்டேன், அப்படியே போட்டு அரைச்சிருவேன். மற்றபடி எந்த குழம்பு செஞ்சாலும் அந்த பின்னாடி தேங்காய்க்கு பின்னாடி இருக்கிற அந்த தோலை சீவிட்டு தான் குழம்புக்கு யூஸ் பண்ணுவேன். மூணும் வந்து நல்லா மையாக அரைச்சிட்டு வரணும். இதெல்லாம் இது வீடியோ எடுத்தது நான் தான், எங்கள் வீட்டுக்காரர் தான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். ஏன்னா நான் செய்கிறேன் நீ வீடியோ எடுப்பானா, அவர் பண்ணல, வீடியோ எடுக்க முடியலன்னிட்டார். சரி, அதனால் அவரே கத்திரிக்காயும் சொல்ல சொல்ல அவரும் செஞ்சிட்டார். எண்ணெய் ஊற்றி மிளகு சீரகம் சோம்பு போட்டாச்சு. வெங்காயம் போட்டு கருவேப்பிலெல்லாம் போட்டு கட் பண்ணி வச்சுருந்தது அதை போட்டு வதக்கணும். இது நல்லா ப்ரௌனாக வதக்கணும். இது எங்கள் வீட்டுக்காரர் தான் பண்ணிகிட்டு இருந்தார். நல்லா வதக்குனா தான் உங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது, அந்த டேஸ்ட்டும் நல்லா வரும். ப்ரௌன் ஆனால் தானே எந்த ஒரு வெங்காயம் ப்ரௌன் ஆனாலே அந்த குழம்பும் சரி சாப்பாடும் சரி சூப்பராக இருக்கும். இதுக்கும் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு. எப்போவுமே இஞ்சி பூண்டு வந்து வீட்டில் அரைச்சிருவோம் நாங்கள். வெறும் உப்பு போட்டு இஞ்சி பூண்டு ரெண்டுமே சரிசமமாக, நான் சரிசமமாக தான் அரைப்பேன். ஒவ்வொருத்தரும் பூண்டு அதிகம் பண்ணிக்குவாங்க, இல்லை இஞ்சி அதிகம், நான் சரிசமமாக தான் அரைப்பேன். இது வந்து வீட்டு மிளகாத்தூள் தான். பிரியாணிக்கு வெறும் மிளகாத்தூள் போட்டேன். இது நம்ம வீட்டில் அரைப்போம்ல மிளகா மசாலாவில், அந்த மிளகாத்தூள் தான் போட்டேன். ஏன்னா இதுக்கு அது தான் போடணும். இது நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கணும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, தக்காளி பழுத்த தக்காளி தான் போட்டோம். ஆனால் கொஞ்சத்தில் வதங்கலை. சரி, அது நல்லா உப்பு போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்டாரு. ஏன்னா கொஞ்சம் வெந்துச்சுன்னா கொஞ்சம் நசுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு வதக்கிட்டு இருந்தார். ஆனால் நாங்கள் ரொம்ப லேட்டாக தாங்க இன்றைக்கி சமையலே ஆரம்பித்தோம். ஏன்னா லேட்டாக ஏந்திரிச்சிட்டோம். நேற்று ரொம்ப லேட்டாகிடுச்சு நாங்கள் தூங்குறதுக்கு. அவங்களாம் தூங்குறதுக்கு 4:30 ஆச்சு, நான்லாம் 5-6 மணி ஆகிடுச்சி தூங்குறதுக்கு. இதை நல்லா வதக்கணும். அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதை மூடி போட்டு வச்சோம்னா கொல கொலன்னு ஆகிடும், நசுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இல்லாட்டி தக்காளி தக்காளியாக இருந்துச்சுன்னா சாப்பிடவே கஷ்டமாக இருக்கும். மூடி போட்டு வச்சுட்டாரு. அதுக்குள்ளே இதை நம்ம தம்மு வச்சுட்டான்னு சொல்லிட்டு பிரியாணியை பாருங்கள் எப்படி ஆகிடுச்சி பாரு. ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது இப்போ பார்த்தீங்களா, அரிசி மாதிரியே தெரியல, நல்லா சாப்பாடு நிறைய வந்துருச்சு. என் பையனுக்கு பசிக்குதுன்றதுனால அவனுக்கு மட்டும் கொஞ்சம் சாதம் போட்டுடலாம், கொஞ்சம் கறி போட்டு சாதம் போட்டுட்டு அவனுக்கு முட்டை வச்சா சாப்பிட்டுடுவான்னு சொல்லி அவனுக்கு போட்டு கொடுத்தாச்சு. நல்லா நசுக்கிட்டு இதில் இந்த கத்திரிக்காய் போட்டு, கத்திரிக்காய் எப்போவுமே இதுக்கு வந்து கொத்து கொத்தாக தான் போடணும். சரி, கத்திரிக்காய் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நான் க்யூப் க்யூபாக போட்டு கத்திரிக்காய் தொக்கு பண்ணேன். நான் எப்போ பிரியாணி செஞ்சாலும் கத்திரிக்காய் செஞ்சுருவேங்க. ஏன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அவிச்ச முட்டை வச்சேன், கொஞ்சோண்டு புளி.
ஏன்னா இது கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கணும். அது கொஞ்சம் திக்கு வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சோம்ல அந்த பேஸ்ட்டு, வேர்க்கடலை, எள், தேங்காய் அதை எடுத்து போட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டோம்னா அவ்வளோதான், அதோடைய வேலை முடிஞ்சிடும். இது தயிர் பச்சடி, வெள்ளரிக்காய் போட்டு தான் தயிர் பச்சடி பண்ணியிருந்தார். எங்கள் அக்கா வீட்டில் எப்போவுமே பக்கத்தில் சாய்பாபா ஃபேமிலி இருக்குதாங்க. அவங்களுக்கு எப்போவுமே வருஷம் வருஷம் சாப்பாடு செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்போ எங்களுக்குன்னா வீட்டுக்கும் சேர்த்து செய்வாங்க. அதனால் எங்களுக்கும் கொடுத்தாங்க சாப்பாடு. சிக்கன் பிரியாணி, தயிர் பச்சடி செஞ்சுருந்தாங்க. அப்புறம் பக்கத்து வீட்டில் வந்து சேமியா பாயசம் வந்திருந்தது. இதுதாங்க ஷேர் பண்ணி நாங்கள் நியூ இயர் செலிப்ரேஷன் எங்களுக்கு இப்படி தான் முடிஞ்சுது. உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன சமையல் பண்ணீங்க, என்னெல்லாம் பண்ணீங்கன்றது கமெண்ட்டில் போடுங்க. வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்ல வருஷமாக அமையட்டும். நாளைக்கு சந்திக்கலாம்.